News7 Tamil அன்பு பாலம் சார்பில் madurai Othakadai பகுதியில் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி மாணவியல் மரக்கன்றுகள் நடவு செய்தனர். News7 Tamil தனது அன்பு பாலம் அமைப்பு சார்பில் தமிழகம் முழுவதும் பொதுநல சேவைகளில் ஈடுபட்டு வருகிறது. இயலாதோருக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்குதல், பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துதல், பள்ளி மாணவர்கள் உயர்கல்வி பயில வழிகாட்டுதல் போன்ற எண்ணற்ற சேவைகளை தனது கடமையாக News7 Tamil மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொருட்டு மரக்கன்று நடும் பணியையும் செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மதுரையில் மரக்கன்று நடும் நிகழ்ச்சியை News7 Tamil அன்பு பாலம் மேற்கொண்டது. இதில் உயர்மன்ற மதுரை அமர்வு பகுதியில் மாட்டுத்தாவணி பேருந்து நிலைய பகுதி வரை மரங்கள் நடப்பட்டு பராமரித்து வருகிறது. இப்பணியை ஒத்தக்கடை அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள் மேற்கொண்டு வருகின்றனர். அம்மாணவிகள் மரத்தை சுற்றி வேலி அமைத்து அதில் தங்கள் பெயர், வகுப்பு, எதிர்கால லட்சியம் உள்ளிட்டவற்றை அடங்கிய பெயர் பலகைகளை பொருத்தி இருக்கின்றனர். மரத்திற்கு ஒரு செல்ல பெயரும் சூட்டி பராமரித்து வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் அருகில் நிழல் தரும் பூவரசு, புங்கை, வேம்பு ஆகிய மரக்கன்றுகளை நடவு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் சசித்ரா, சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான மலைசாமி, நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர் குரு பிரகாஷ், பெற்றோர் ஆசிரியர் கழகத் தலைவர் சாந்தாமூர்த்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.